வரம்பு மெனிவாடுதே. நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன். உறங்காத உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுதி கலங்காமல் காத்திருப்பேன். கைபிடிக்க வருவாரோ அன்னக்கிளி ஒன்ன தேடுதே. ஆறு மாதம் ஒரு வருஷம் வரம்பு மெட்டி வாடுது. கரை ஒன்று காவல் உறவென்றால் அதை காக்க மரமே காவல். புள்ளி போட்ட புள்ளி போட்ட லங்ககாரி புளியம்பு சேலகாரி வில்லருக்க போவையில் கண்ணி உந்தன் காவலேடி அன்னக்கிளி உன்னை தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவரம்பு மேனி வாடுது. நாளான காத்திருந்தேன், நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, நானும் வாடாத ரோஜா கண்ணு. அதரத வாசலடி ஆன போகும் வீதியடி அணையுடன் நீயும் பந்தயமா போட வந்த. உடம்பு முடியலை எனக்கு. ரொட்டியில சீட்டெழுதி ரோதையில மையெழுதி நான் மையுருகு நேரமெல்லாம் நானும் மனம் உருகி போனேன் அம்மா. நான் மையுருகு நேரம் இல பூங்குயில எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
பாடிட்டு வரோம். அழகாரங்க பாடுறாங்க, நீங்க பாடவே இல்லை.
பாடுங்க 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 அண்ணா. வணக்கம் வசந்தா. ஒரு சாமி பாட்டா பாடு.
ஒரு அழகா.